வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து குஸ்கா தக்காளி சாதம் தக்காளி போட்டு வெறும் தக்காளி போட்டு குஸ்கா செஞ்சுருக்கிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து காலிஃப்ளவர் கிரேவி பண்ண போகிறேன். அது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மசாலா என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். பூச்சி நிறையா இருக்கும், சுடுதண்ணியில் போட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும், மசாலா ரெடி பண்ணலாம். பாருங்கள், ஒரு மிக்சி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்ச மிக்சி தான், அதிலே போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பேர், நிறைய பேர் நிறையா பெரிய குடும்பமாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு போட்டிருக்கிறேன். ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதுதான் கிரேவி. அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். மிளகு, சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். மூணு ஏலக்காய். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மசாலாவை தக்காளி பேஸ்ட்டெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் அடுத்து என்ன அரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் பாட்டி என்னென்ன செய்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா அந்த விழுது அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணிக்கலாம்னா தேங்காய். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் போடுங்க, ரொம்ப போடாதீங்க. ரெண்டு கீத்து தேங்காய். ஒரு பத்து நிமி பத்து நிமிஷம் வந்து கசகசா ஒரு அரை ஸ்பூனு, ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து பவுட்ரு தான் வச்சுருக்கிறேன் மசாலாவில். இப்போ இதில் போட்டு அரைக்க போகிறேன். இது என்ன மசாலான்றது நான் வெண்டைக்காய் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வெண்டைக்காய் கிரேவி பண்ணியிருந்தேன். அந்த வெண்டைக்காய் கிரேவிக்கு அரைச்ச மசாலாவே தான் நான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தான் இப்போ இது கூட போட போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் என்னென்ன அரைச்சிருக்கேன்னு வெங்காய வெண்டைக்காய் கிரேவி பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ வரும் பாருங்கள். அந்த வீடியோவில் இந்த மசாலா பொடி வரும், ஓகேவா? அது மாதிரி நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நான் பாட்டி எல்லா மிளகா வெறும் மிளகா பொடி போட்டிருக்கேன் வச்சுருக்கிறேன். மசாலா பொடி, மல்லி, வெறும் மல்லி, சீரகம் எல்லாமே வெறும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகா பொடியெலாம். இந்த மாதிரி ஒரு மசாலா வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சிக்கிடுவேன். ஏன்னா இதோடைய வாசனை போயிடும். அதுக்காக அப்பப்போ நம்ம வறுத்து அரைச்சிக்கிட்டோம்னா அதோடைய வாசனை நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த இந்த மசாலா பொடி ரொம்பவே நல்லாயிருக்கும் கிரேவிக்கெல்லாம். பாட்டி பன்னீர் மசாலாவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மசாலாவை மிக்சி கூட போட்டுடலாம். இது கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ஏற்கனவே அந்த மிக்சியில் கொஞ்சம் இருந்தது, இது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நான் அந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்தேன். இந்த பாருங்கள், தேங்காய், கசகசா, அந்த மசாலா பொடி, முந்திரி பருப்பு எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தாளித்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன் நான். குக்கர் காய வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு ரெண்டு கடலை ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்பைசஸ் வந்து ரெண்டு பட்டை சின்ன துண்டு, ரெண்டு மூணு கிராம்பு, கல்பாசி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மூணு ஏலக்காய் வச்சுருக்கிறேன். இந்த ஸ்பைசஸும் இதில் போட்டு அதிகமாக போடாதீங்க, ஏன்னா மசாலா அரைக்கும் போதும் கொஞ்சம் போட்டிருக்கேன், அதனால் நிறைய போடாதீங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி. தக்காளி அங்கே அரைக்கும் போது எடுத்தேன் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு மூணு பீஸ் இருக்குது, அதையும் போட்டுறேன். கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். சரியான மழை பெய்யுது சென்னையில். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு வெங்காயம். இப்போ இந்த அரைச்ச தக்காளி விழுவு, வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சோம்னா எல்லாம் பச்சையாகவே அரைச்சிருக்கோம், அதை போட்டுக்கலாம். அது கூடவே முந்திரி மசாலா பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூனில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் காரப்பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள். இப்போ காலிஃப்ளவரை கொட்டிக்கலாம். கழுவி வச்சுருக்கிறோம் காலிஃப்ளவரை. பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இந்த மசாலாலாம் காலிஃப்ளவரில் பிடிக்கணும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கிறேன். இது ஒரு கொதி வந்தோடனே குக்கர் மூடி போடலாம். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. ஏன்னா நம்ம எல்லாம் பச்சையாக போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா திக்காக வெந்து வரட்டும். இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் பட்டும் போடாமல் தான் போடணும், ஏன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், கொஞ்சமாக போடுறேன், அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக போடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும் குழம்பு. நல்லா கொதி வரும்.
இந்த மாதிரி கொதி வரும்போது உப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வெயிட்டு இது போட்டுடணும், குக்கர் மூடி. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா இது மேலே போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கிறேன், அதிகமாக போடலை. ஏற்கனவே நிறைய வாசனை பொருள் போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக போடுங்க. புதினா இலையை போட்டுக்கலாம். புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். பாட்டி எப்படி வந்திருக்குன்ற காமிக்கிறேன். குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சுருவோம். நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். விசில் அடங்கட்டும்ன்ட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன் பாட்டி. குழம்பு பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துச்சு. ஏன்னா பச்சை மசாலா நம்ம போட்டிருக்கும்போது குக்கரில் வச்சோம்னா அந்த மசாலாவுடைய பச்சை வாடையெல்லாம் போயிடும். அப்போ நல்லாயிருக்கும், கிரேவி நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா கிரேவி நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் மேலே ஊற்றாதீங்க, இப்படியே வைங்க. எண்ணெயெல்லாம் நிறைய சிகப்பாக அந்த என்னது காஷ்மீர் சில்லியை நல்லா எண்ணெயில் காய வச்சுட்டு நல்லா கலராக வர்றதுக்கு மேலே ஊற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் ஊற்றாதீங்க. இதில் வர்ற எண்ணெயே நல்லா வந்து ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிங்கனாலே இதில் இருக்கிற எண்ணெயே நல்லா வரும் உங்களுக்கு. அப்படியே எண்ணெய் கக்கிச்சுன்னா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கொதி வந்துருச்சு. இந்த மூடி வச்சிடலாம். இந்த குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி, காலிஃப்ளவர் கிரேவி ரெடி, ரைஸும் ரெடி, தயிர் சட்னியும் ரெடி. பாருங்கள், ரைஸ் நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி சொன்ன அளவு தண்ணி ஊற்றுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் கிரேவியும் ரெடி. இந்த இந்த சாதத்துக்கு காலிஃப்ளவர் கிரேவி தயிர் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் பாட்டி என்ன நான் மசாலா போட்டிருக்கேன்னு தெரியும். ஒவ்வொரு வீடியோலையும் பாட்டி தான் சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you.